இது ஒனி நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கும் இராணுவ சேவையை கட்டாயமாக்குவதா இல்லையா என்பது குறித்த பொது வாக்கெடுப்பு. குற்றவாளிகளை தேசிய அடிப்படையில் பட்டியலிட்ட சுவிஸ் மத்திய புள்ளி விவர அலுவலகம். பலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடந்த வன்முறைகளை அடுத்து ஆண்டிஃபா பாசிச எதிர்ப்பு இயக்கத்தை சட்டவிரோதமாக அறிவிக்க கோரிக்கை. சிவில் பதிவேடு அலுவலகம் வெளியிட்ட மரண அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருந்த முகவரியை இலக்கு வைத்து கொள்ளைச் சம்பவம். மொபைல் போன் டிராக்கர் உதவியுடன் மலையேறி ஒருவரின் சடலத்தை மீட்ட கிராபுண்டன் கண்டோனல் போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு. நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச காரை அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
Bony App மற்றும் போனி யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கும் இராணுவ சேவையை கட்டாயமாக்குவதா இல்லையா என்பது குறித்த முக்கியத்துவம் வாய்ந்த பொது வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்படவுள்ளது. பெண்களுக்கும் இராணுவ சேவையை கட்டாயமாக்கும் பிரேரணை ஒன்றின் மீதான இந்த வாக்கெடுப்பு எதிர்வரும் நவம்பர் மாதம் 30ஆம் திகதி நடைபெறவுள்ளது. எனினும் மத்திய அரசாங்கம் இந்த பிரேரணையை எதிர்ப்பதாக நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் மார்டின் ஃபிஸ்டர் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு ஏற்கனவே ஊதியமற்ற பல குடும்ப பொறுப்புகள் இருக்கும் நிலையில் இராணுவத்தில் சேர்வது என்பது அவர்களது தனிப்பட்ட விருப்பத் தேர்வாகவே இருக்க வேண்டும் என அமைச்சர் மார்டின் ஃபிஸ்டர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய சட்டத்தின்படி சுவிட்சர்லாந்தில் நல்ல உடல் நலத்துடன் உள்ள ஆண்களுக்கு மட்டுமே இராணுவ சேவை கட்டாயமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சமீபத்திய குற்றப்புள்ளி விவரங்கள் சுவிட்சர்லாந்தில் குற்றங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை வெளிப்படுத்துகின்றன. கடந்த ஆண்டில் 33,000த்திற்கும் மேற்பட்டோர் குற்றவியல் சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்டுள்ளனர். சுவிஸ் நாட்டின் மத்திய புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்டுள்ள இந்த தகவலின்படி குற்றவாளிகள் இப்போது தேசிய அடிப்படையில் பட்டியலிடப்பட்டுள்ளனர். குறிப்பாக மக்கள் தொகை அதிகரிப்புடன் குற்றங்களும் உயர்ந்து வரும் நிலையில் கடந்த ஆண்டில் கடுமையான வன்முறைச் செயல்கள் அதிகரித்துள்ளது கவலை அளிப்பதாக மத்திய புள்ளிவிவர அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த புள்ளி விவரங்களில் குடியிருப்பு நிலையில்லாத குற்றவாளிகளின் விகிதம் கடந்த ஆண்டை விட அதிகரித்துள்ளது. குற்றவாளிகளாக கண்டறியப்பட்டவர்களில் மூன்றில் ஒரு பங்கிற்கும் அதிகமானோர் நிரந்தர வதிவிட மக்கள் தொகையில் இல்லை. அல்ஜீரியா, ரூமேனியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இதில் முன்னணியில் உள்ளனர். நிரந்தர குடியுரிமை கொண்டவர்களைப் பொறுத்தவரை முதல் இடத்தில் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த கிட்டத்தட்ட 12,000 பேர் தண்டிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாவது இடத்தில் போர்த்துகீசிய நாட்டினர் மற்றும் மூன்றாவது இடத்தில் இத்தாலியர்கள் உள்ளனர். அதே சமயம் சுவிட்சர்லாந்தில் நிரந்தரமாக குடியிருக்கும் தேசிய இனங்களின் எண்ணிக்கையுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஜார்ஜியாவைச் சேர்ந்தவர்கள் 2.6% அதிக முறை தண்டிக்கப்பட்டவர்களாக உள்ளனர். அடுத்தடுத்த இடங்களில் அங்கோலாவைச் சேர்ந்தவர்களும் மற்றும் கேப் வெர்டேவைச் சேர்ந்தவர்களும் உள்ளனர். அத்துடன் 118 வெளிநாட்டவர்கள் உள்ள இந்த பட்டியலில் இலங்கை நாட்டைச் சேர்ந்தவர்கள் 57வது இடத்தில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட வேண்டிய தண்டனைகளுக்கு ஆளானவர்கள் பட்டியலில் அல்ஜீரியாவைச் சேர்ந்த மக்களே அதிகம். அவர்களைத் தொடர்ந்து ருமேனியா மற்றும் அல்பேனியாவைச் சேர்ந்தவர்கள் உள்ளனர். மேலும் தண்டனை பெற்ற கிட்டத்தட்ட 12,000 சுவிஸ் நாட்டவர்களில் அவர்களில் பெரும்பாலோர், அதாவது 1500 பேர், சொத்து குற்றங்களுக்காகவே தண்டிக்கப்பட்டுள்ளனர். பெர்ன் மாநில கவுன்சிலர் மற்றும் பாதுகாப்புத்துறை தலைவர் பிலிப் முல்லர் பெர்னில் நடந்த பாலஸ்தீன் ஆதரவு ஆர்ப்பாட்டத்தில் ஏற்பட்ட வன்முறைகளுக்குப் பிறகு ஆண்டிஃபா பாசிச எதிர்ப்பு இயக்கத்தை சட்டவிரோதமாக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். செய்தி அமைப்பு ஒன்றுக்கு அளித்த அறிக்கையில் முல்லர் மத்திய புலனாய்வு சேவைக்கு ஆண்டிஃபாவை தடை செய்வது குறித்து பரிசீலனை செய்யுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த தடை போலீசாரை பாதுகாக்கும், அவர்கள் மீண்டும் தாக்குதல்களுக்கு இலக்காக மாட்டார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். பெர்னில் நடந்த அங்கீகரிக்கப்படாத ஆர்ப்பாட்டத்தில் போலீசார் பலமுறை ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைந்து செல்லுமாறு அறிவித்தனர். சிலர் கீழ்ப்படிந்தனர். ஆனால் பலர் கோரிக்கைகளை புறக்கணித்து பட்டாசுகள் மற்றும் பொருட்கள் வீசி தாக்குதல் நடத்தினர். இந்த அணுகுமுறை தற்போது சிவில் குற்றம் மட்டுமே என்பதால் அபராதம் விதிக்கப்படுகிறது. ஆனால் இது குற்றமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று முல்லர் கூறுகிறார். அங்கீகரிக்கப்படாத ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்பவர்களை 24 மணி நேரத்திற்கும் மேலாக தடுத்து வைத்து குற்றச் சம்பவம் நடந்ததாக சந்தேகம் இருந்தால் தடுப்புக் காவலில் வைக்க முடியும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மேலும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை ஆர்ப்பாட்டத்திற்கு அழைத்து வந்ததற்காக முறைப்பாடு செய்ய வேண்டும் என்றும், ஆர்ப்பாட்டத்தில் சிறிய குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் கூட கண்டதாகவும் இது அபாயகரமானது என்றும் சுட்டிக்காட்டினார்.
சுவிட்சர்லாந்தில் அரசால் வெளியிடப்பட்ட மரண அறிவிப்பை பயன்படுத்தி மறுநாளே வீட்டில் பெரும் கொள்ளை அரங்கேறியுள்ளது. ஜுக் காண்டோனில் சிவில் பதிவேடு அலுவலகம் வெளியிட்ட மரண அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருந்த முகவரியை இலக்கு வைத்து இந்த கொள்ளைச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இறந்த பெண்ணின் வீட்டிற்குள் நுழைந்த கொள்ளையர்கள் 250,000 பிராங்குகள் மதிப்புள்ள நகைகள் மற்றும் விலைமதிப்பற்ற நினைவுப் பொருட்களை திருடிச் சென்றுள்ளனர். இதனை ஜுக் காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். எனது தாயின் நினைவுப் பொருட்கள் எதுவும் இப்போது என்னிடம் இல்லை என உயிரிழந்தவரின் 48 வயது மகள் கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். சிவில் பதிவேடு அலுவலகம் வெளியிட்ட தகவலை பயன்படுத்தியே கொள்ளையர்கள் திட்டமிட்டுச் செயல்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் எதிர்காலத்தில் தகவல்களை வெளியிடும்போது மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு சிவில் பதிவேடு அலுவலகத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இந்த கொள்ளைக்கும் மரண அறிவிப்பிற்கும் நேரடித் தொடர்பு உள்ளதா என்பதை தற்போதைக்கு உறுதிப்படுத்த முடியாது என்று ஜுக் காவல்துறை தெரிவித்துள்ளது. எனினும் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்வதாகவும் இருள் விரைவில் சூழ்வதால் இலையுதிர் காலங்களில் கொள்ளைச் சம்பவங்கள் அதிகரிப்பது வழக்கம் எனவும் காவல்துறை பொதுமக்களை எச்சரித்துள்ளது. கிரவுபியூண்டன் காண்டோனின் சமடான் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் முதல் காணாமல் போன 55 வயது மலையேறுபவர் திங்கள்கிழமை காலை செண்டா ஆல் போட்டா பகுதியில் இறந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். அவரது உறவினர்களின் கூற்றுப்படி அவருடனான கடைசி தொடர்பு மதியம் 1 மணியளவில் இருந்தது. அதன் பிறகு அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. பின்னர் ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணியளவில் கிரவுபியூண்டன் காண்டோனல் போலீசுக்கு இது தொடர்பான புகார் அளிக்கப்பட்டது. அதே இரவில் ரேகா 2 தேடல் விமானங்களை அனுப்பி தேடுதலைத் தொடங்கியது. ஆனால் அது பலனளிக்கவில்லை. அதே நேரத்தில் போலீசார் காணாமல் போனவரின் மொபைல் போனை பயன்படுத்தி அவசர தேடலைத் தொடங்கினர். மொபைல் போன் டிராக்கிங் அடிப்படையில் திங்கள்கிழமை காலை மற்றொரு ரெகா விமானம் தேடுதலைத் தொடங்கி காலை 7 மணியளவில் செண்டா ஆல்ப் ஓட்டா பகுதியில் சுமார் 2200 மீட்டர் உயரத்தில் அவரை கண்டுபிடித்தது. அவர் இறந்த நிலையில் இருந்தார். மேலும் விபத்துக்கான சூழ்நிலைகள் குறித்து போலீசார் தற்போது விசாரித்து வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.